கோவை சிவாஜி காலனி அருகே உள்ள சிம்சன் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சர்வ சித்தி விநாயகர் திருக்கோவிலில் நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது கைகளால் சங்குகளை எடுத்து அபிஷேகம் செய்து மகிழ்ந்தனர். கோவை மாவட்டம் சிவாஜி காலனி அருகே உள்ள சிம்சன் நகரில் அருள்மிகு ஸ்ரீ சர்வசித்தி விநாயகர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தொழிலதிபர் எஸ் சிவகுமார் செய்திருந்தார். முன்னதாக பரிவார தெய்வங்களுக்கு கலசாபிஷேகம் செய்யப்பட்டு விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜைகள் நடைபெற்றது. மேலும் அதிகாலை முதல் சிவஸ்ரீ குருமூர்த்தி சிவாச்சாரியார் மற்றும் ஆலய அர்ச்சகர் நாகராஜன் ஆகியோர் இணைந்து சிறப்பு ஹோமகுண்டம் வார்த்து நூற்றி எட்டு சங்குகளில் புனித நீர் நிரப்பி ஓதுவாச்சாரியர்களுடன் இணைந்து சிறப்பு யாகம் நடத்தியும் வேத மந்திரங்கள் முழங்கியும் சிறப்பு பூஜைகள் செய்தனர். அவ்வாறு செய்யப்பட்ட சங்குகளில் உள்ள புனித நீரை பக்தர்கள் ஒருவர் பின் ஒருவராக நூற்றி எட்டு சங்குகளில் உள்ள புனித நீரை கொண்டு வந்து விநாயகருக்கு ஊற்றி சிறப்பு சங்காபிஷேகம் விழா சீரும் சிறப்புமாக நடத்தப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் தீபாராதனைகள் காட்டப்பட்டு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. மேலும் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ சர்வசித்தி விநாயகர் திருக்கோவில் டிரஸ்ட் தலைவர் மனோகரன், செயலாளர் லயன் டாக்டர் வி நடராஜன், துணை செயலாளர் பிரபாகரன், பொருளாளர் கந்தசாமி, துணை பொருளாளர் கேசவன் மற்றும் நிர்வாகிகள் கார்த்திகேயன், சுகுமார், சரவணன், பரணிதரன், சங்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.